நம்ம எஸ்எஸ் கிச்சனில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துடலாங்களா? பாலக் சப்பாத்தியும் வெஜ்ஜு குருமாவும் தாங்க செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. பாலக்கீரையை வேக வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகா, 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது பேஸ்ட்டாட்டம் அரைச்சி வச்சுக்கலாம். நான் கோதுமை மாவு ஒரு 6 சப்பாத்தி வர மாதிரி எடுத்திருக்கேன். இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் அதிலே போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை பெசரி மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும். குருமாவுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பிரியாணி ஸ்பைசஸ் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்கலாம். இதை கூடவே 2 தக்காளி போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய், 1/2 டீஸ்பூன் கசகசா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை போட்டுக்கலாங்க. இதோட 4 முந்திரியும் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சி இந்த வதக்குனதுலேயே நம்ம ஊற்றி இதை நல்லா ஒரு கொதி விட்டுறலாம். மல்லி இலையும் கருவேப்பிலும் போட்டு நம்ம இறக்கிடலாங்க. குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியை தேய்ச்சிக்கலாம். இதெல்லாம் நான் வந்து பன்னீர் வச்சு தேய்ச்சிருக்கேங்க. கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணி நம்ம லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம திருப்பி எடுத்துக்கிட்டால் நம்ம எஸ்எஸ் கிச்சனில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.